பல்வேறு மாவட்டத்தில் அந்த மிக கனமழையினுடைய தீவிரம் குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். மிக கனமழைங்கிறது இன்னும் பல மாவட்டங்களில் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை வந்து பதிவாகும். இதில் எங்கெல்லாம் நமக்கு கனமழை வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள், அதைத் தொடர்ந்து விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழைங்கிறது நிறைய மா நிறைய பகுதிகளில் பதிவாகிறோம். அதில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டத்தில் அதிக மழை கிடைக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்திலும் கனமழையினுடைய தீவிரம் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதில் குறிப்பாக எங்கெங்கெல்லாம் இந்த மழை பாதிப்புகள் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற நம்ம பேசலாம். சீக்கிரமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு பதிவானதை பார்த்தோம். அடுத்தபடியாக நமக்கு டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டத்தில் நீடாமங்கலம், மன்னார்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டத்திலும் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை தீவிரம் தொடர்ந்து பதிவாகும். விட்டு விட்டு மழை வாய்ப்புகள் இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி மா புதுச்சேரி போன்ற இடங்கள், இந்த பகுதிகள் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும், அதே போல் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் கனமழை வரை எதிர்பாருங்க. உள் மாவட்டத்திலும் நமக்கு மழை தீவிரமாகி இருக்கிறது. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை தீவிரமடையும். கிட்டத்தட்ட முப்பது மாவட்டத்திற்கு மழை பொழிவு இன்றைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது குறைஞ்சது மிதமான மழையாவது சில மாவட்டங்களில் வந்து அதிகரிச்சிடும். ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். முப்பது மாவட்டத்தில் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசலாம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். விட்டு விட்டு கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகவே இருக்கும். நாளைய தினங்களிலும் நிறைய மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து மிக கனமழை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்கள், ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, தேனி, தென்காசி, மதுரை மாவட்டங்கள், திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை மற்றும் நாளை மறுநாள் மழை பொழிவு பரவலாக அதிகரித்து இதில் மிக கனமழைங்கிறது திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் மிக கனமழை கொட்டித்தீர்க்கும். தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் மிக கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கிறது.
ஒவ்வொரு நாளும் நம்ம பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை நம்ம பார்க்க தான் போகிறோம். இனி காலையில் பாருங்கள் எவ்வளவு மழை பொழிவு தமிழ்நாட்டில். நிறைய மாவட்டங்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை பார்த்தோம். ஒரு சில மாவட்டங்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்ததை நம்ம பார்த்தோம். இதே போல் அடுத்து வரக்கூடிய நாளைக்கும் நாளை மறுநாளும் பள்ளிகள் விடுமுறை நம்ம பார்க்க தான் போகிறோம். ஏன்னா மழை பொழிவு அந்த அளவிற்கு நமக்கு தீவிரமாக இருக்கிறது. கடலூர் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நமக்கு நிறைய இடங்களில் நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த அளவிற்கு மிக தீவிரமான மழை பொழிவு தாழ்வான பகுதிகளில் மிக கடுமையான வெள்ளம் சூழ்ந்து காணப்படுது. கடலூர் மற்றும் மயிலாடுதுறை பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் மிக மிக கடுமையான வெள்ளம் சூழ்ந்து காணப்படுது. இன்னொரு பக்கம் சென்னையில் வந்து மழை பொழிவுனால இப்போ நம்ம செம்பரம்பாக்கம் ஏரிகளிலும் நமக்கு நீர் திறப்பு வந்து கணிசமாக அதிகரிச்சிருக்கிறாங்க. நான் இன்னும் நிறைய பேர் வந்து செம்பரம்பாக்கம் ஏரி பகுதிகள் அருகாமையில் நிறைய பேர் இருக்கீங்க. கணிசமாக இப்போ நீர் திறப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா ஏரிகளும் நிரம்பி போயிடுச்சு. இப்போ மறுபடியும் நமக்கு வந்து நீர் திறப்புகள் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க இந்த செம்பரம்பாக்கம் போன்ற ஏரிகளில். தொடர்ந்து பார்க்கலாம். மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை முதல் குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளுக்கும் கனமழை எதிர்பாருங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் மாவட்டத்தின் பெயர்களை நீங்கள் தெரியப்படுத்திட்டே இருக்கீங்க. வேகமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஊர் மற்றும் மாவட்டத்தின் பெயர்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு பகுதிகளாக இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம், பண்ருட்டி, பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், புவனகிரி, அதுக்கப்புறம் புதுச்சேரி மற்றும் காரைக்கால். மயிலாடுதுறை எடுத்துக்கிட்டோன்னா சீர்காழி மற்றும் தரங்கம்பாடியில் கனமழை நமக்கு தீவிரமாகவே இருக்கும். தொடர்ந்து காரைக்கால், நாகப்பட்டினம், நாகூர், வேதாரண்யம், மன்னார்குடி, கும்பகோணம், தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகள் கடுமையான மழை பொழிவு தீவிரமடையும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஸ்ரீ ஸ்ரீரங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், லால்குடி போன்ற இடங்கள், மணப்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை நமக்கு தீவிரமாக இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூர் பகுதிகள், ஆலங்குடி, கீரனூர், மேலூர் போன்ற பகுதிகளில் கனமழை தீவிரமடையும். கந்தர்வக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அறந்தாங்கி, அரிமளம், திருமயம், நெய்வாசல், கல்லூர் போன்ற பகுதிகள், ஆவுடையார் கோவில் மற்றும் புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகள், கொடிக்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் அடுத்து வரும் மணி நேரங்களிலும் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு கனமழை நமக்கு பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. ஆகவே நம்ம கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சியில் எடுத்துக்கிட்டோம்னா சங்கராபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சின்ன சேலத்திலையும் கனமழை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாகை, தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரும். இந்த மிக கனமழைங்கிறது திருவாரூர் மற்றும் தஞ்சாவூரில் கனமுதல் மிக கனமழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நேரங்களில் நமக்கு வந்து பதிமூன்று சென்டிமீட்டருக்கு மேலாக மழை கிடைக்கும். தஞ்சாவூர் மற்றும் திருவாரூரில் கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு பதிமூன்று சென்டிமீட்டருக்கு மேலாகவே நமக்கு மழை வந்து கிடைக்க வாய்ப்பு. பெரும்பாலான பகுதிகளில் இந்த மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும்.
தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம மழை பற்றி நம்ம நிறைய பார்க்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு நாள் நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு நம்ம லைவ்ஸ் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய மாவட்டங்கள் உங்களுக்கு விடுமுறை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திருக்கீங்க. உங்கள் மாவட்டத்தின் பேர் நிறைய பேர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக யார் யாரெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்களோ எல்லா பகுதிகளுக்குமே இப்போ நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாகவே நமக்கு வந்து பதிவாகியிருக்கு. சென்னையில் ஏற்கனவே முப்பது சதவீதம் கூடுதல் மழைங்கிறது நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷமே நமக்கு பதிவாயிருச்சு. போன வருஷம் நமக்கு அந்த நவம்பர் டிசம்பர்லேயே நமக்கு இருபத்தி மூன்று சென்ட் இருபத்தி மூன்று சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் நமக்கு கூடுதல் மழை பொழிவுங்கிறதே நமக்கு வந்து பதிவானதை பார்த்தோம் கடலோர மாவட்டத்தில். இன்னும் நமக்கு மழை பொழிவு இருக்குது. ஜனவரி மாதத்துலேயும் நமக்கு மிக கடுமையான மழை பொழிவுகள் காத்துக்கிட்டு இருக்குது. பல இடங்களில் நமக்கு வந்து பலத்த மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இடைவிடாத கனமழை நீங்கள் தொடர்ந்து எதிர்பாருங்க. விட்டு விட்டு மழை தீவிரமடையும். சில நேரங்களில் நமக்கு வந்து மிதமான மழை போல் இருந்தாலும் மீண்டும் அந்த கனமழையினுடைய தீவிரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை பொழிவு தமிழ்நாட்டில் தொடர்ந்து நமக்கு பதிவாகிறது. நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கும் இந்த மழை வந்து தொடர்ந்து நீடிக்கும். ஏன்னா இப்போ தென் மாவட்ட மக்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ப்ரோ என்ன ப்ரோ எங்களுக்கெல்லாம் வந்து மழையே எங்களுக்கு சரியாக வரல, சென்னையிலேருந்து புதுக்கோட்டை மட்டும் நல்ல மழை வந்திருக்கு, அப்போ எங்களுக்கெல்லாம் எப்போ தான் எங்களுக்கு வந்து மழை வரும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இன்று இரவு முதலாகவே தென் மாவட்ட மக்களுக்கு உங்களுக்கு நமக்கு கனமழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்குங்கிறத சொல்லிடுறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் நாலு முக்கு, ஊத்து பகுதிகள், அதுக்கப்புறம் காக்காட்சி, திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி ராதாபுரம், அதுக்கப்புறம் நமக்கு சுற்றுவட்டார பகுதிகள் வள்ளியூர், நாங்குநேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதில் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவியில் மிக கனமழை உறுதியாக இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் பல இடங்களில் நமக்கு மீண்டும் கனமழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். தென்காசி மாவட்டங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் சில இடங்களில் நமக்கு மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்குறோம். தென்காசி மாவட்டத்தில் குறிப்பாக நம்ம பேசும்பொழுது அதில் புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டையிலையும் நமக்கு வந்து கனமுதல் மிக கனமழையாகவும், நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை தீவிரமாக இருக்கும். தேனி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் கனமழை தொடர்ந்து பதிவாகும். மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. ஏன்னா நாளையும் நாளை மறுநாளும் தென் மாவட்டத்தில் பயங்கரமான மழை காத்துக்கிட்டு இருக்குது. தென் மாவட்ட மக்கள் உங்களுக்கு நம்ம எச்சரிக்கை கொடுக்குறோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்கள், தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர் இந்த இடத்துல மிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குது. மீண்டுமாக கனமுதல் மிக கனமழை தீவிரமடையும். மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. தென் மாவட்டத்திற்கு பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. அதே போல் நமக்கு மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் விட்டு விட்டு கனமழை நாளைய தினங்களில் உங்களுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதில் சில பகுதிகளில் இன்று இரவுலேருந்தே உங்களுக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரம் அடைஞ்சிரும். ஏன்னா நமக்கு தென் மாவட்டத்தில் நமக்கு அடுத்தபடியாக அடுத்த நமக்கு டார்கெட் அப்படிங்கிறது தென் மாவட்டங்கள் தான்.
நமக்கு ஏற்கனவே இப்போ டெல்டா மாவட்டங்களும் கடலோர மாவட்டங்களும் நல்ல ஒரு மழை கிடச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக தென் மாவட்டத்தில் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்தடுத்த மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம பேச முடியும். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் லைக் பண்ணிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்மே நம்ம மழை பற்றி நம்ம சொல்லிடலாம். உள் மாவட்டத்தில் இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பனிப்பொழிவு ஒரு பக்கம் தீவிரமாக இருந்திருந்தாலும் மழை பொழிவுகள் இப்போ நமக்கு ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. ஜமுனா மரத்தூர், கீழ்பெண்ணாத்தூர், சோமஸ்பாடி, அதுக்கப்புறம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி உள்ளிட்ட பகுதிகளிலும் நிறைய இடங்கள் நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டே இருக்குது. மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்தபடியாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மூன்று பகுதிகளுக்கும் கண்டிப்பாக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். விட்டு விட்டு பலத்த மழை எச்சரிக்கை வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டத்திலும் விட்டு விட்டு நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்குங்கிற தகவலை நம்ம சொல்லிடுறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ராணிப்பேட்டையில் களவாய், செம்மேடு, அப்புறம் வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம், காட்பாடி போன்ற இடங்கள், அப்புறம் நமக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி உள்ளிட்ட பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இடைவிடாத மழை பொழிவு தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்குங்கிற தகவலையும் நம்ம தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்தில் நாளை வரைக்கும் விட்டு விட்டு மழை தொடர்ந்து பதிவாகும். அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களில் பதினோராம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. ஜனவரி பதினோராம் தேதி வரைக்கும் தென் மாவட்டத்தில் மிக தீவிரமான மழை பொழிவு, கடுமையான மழை எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பெயர்கள் நீங்கள் தெரியப்படுத்திட்டே வரீங்க. எல்லா மாவட்டத்திற்கும் நம்ம மழை பற்றி மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம கடந்த சில நாட்களுக்கு முன்பதாகவே ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகள் நம்ம கொடுத்துருந்தோம். அதே நம்ம சொன்ன தே நேற்றிலேருந்து நல்ல ஒரு மழை தான். கடலூர் மாவட்டத்தில் நேற்று இரவு நேரங்களில் தொடங்கிய மழை பொழிவு இன்னும் விட்டு விட்டு கனமழை நமக்கு தீவிரமாகிட்டே தான் இருக்கும். நமக்கு நாளை வரைக்கும் நம்ம கடலோர மாவட்டத்தில் மழை இருக்குது. நமக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் எப்போ ப்ரோ இயல்பு நிலைக்கு வந்து மாறும் அப்படின்னா ஜனவரி பதிமூன்றாம் தேதி அல்லது பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து தமிழ்நாடு முழுவதும் இயல்பு நிலைக்கு வந்துடும். ஆனால் இன்னும் ஒரு இரண்டு நாட்கள் ஜனவரி பதினொன்றாம் தேதி வரைக்கும் மிக கடுமையான மழை வந்து பதிவாகும். பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து தான் உங்களுக்கு அந்த இயல்பு நிலை திரும்ப வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் அந்த நார்மல் சுச்சுவேஷனுக்கு எப்போ ப்ரோ வரும், எப்போ தான் இந்த மழையெல்லாம் முடியும்னு வேறு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு மழை வந்து இன்னும் ஒரு பதினொன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். பதிமூன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் இயல்பு நிலைங்கிறது திரும்ப தொடங்கிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஜனவரி இறுதி நாட்களில் இன்னொரு மழையும் நமக்கு தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம தெளிவாக நம்ம பேசலாம். நீங்கள் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் மட்டும்தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஊரில் நம்ம மழை பொழிவு ரொம்ப தீவிரமாகவே நம்ம வந்து பார்த்துடலாம். பாருங்கள், இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு, அதாவது இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்னாலே அது ரெட் அலர்ட் மற்றும் அதிக மழை தான் அர்த்தம். ஏன்னா நிச்சயமாக நம்ம சிவப்பு நிற எச்சரிக்கையே நம்ம கொடுக்கலாம் மயிலாடுதுறை மாவட்டம். ஏன்னா அந்த அளவிற்கு மழை பொழிவு அங்கே ரொம்ப அதிகமாக வந்து பதிவாகியிருக்கு.
அடுத்து திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர், திருச்சி. திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சியில் மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. டெல்டா மாவட்டத்தில் மிக கனமழை வரப்போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டும் கனமழைங்கிறதும் கிடையாது. டெல்டாவிற்கும் கனமழை தீவிரமாக இருக்கும். நிறைய பேர் இந்த தென் மாவட்ட மக்கள் உங்களுக்கு இன்றைக்கும் நிறைய மழை காத்துட்ருக்கு. இரவுலேருந்தே உங்களுக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் தென் மாவட்டத்தில். நாளை, நாளை மறுநாள் இப்போ எப்படி நம்ம கடலூர் மாவட்டங்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை அந்த மாதிரிலாம் நிறைய மாவட்டங்கள் இப்போ எப்படி நம்ம விடுமுறையெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோமோ அதே போல் தென் மாவட்டத்திற்கும் விடுமுறை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தென்காசி மாவட்டங்கள், திரு திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்கலாம் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து மிக கனமழைங்கிறது பதிவாக போகுது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மிக கனமழை வரப்போகுது. தென்காசி மாவட்டத்தில் நமக்கு வந்து கனமுதல் மிக கனமழை வரப்போகுது. ஏன்னா இந்த பகுதிகளுக்கெல்லாம் பள்ளிகளுக்கு விடுமுறை வரலாம் என்ற எதிர்பார்ப்பும் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா மழை பொழிவும் அந்தளவுக்கு நமக்கு இந்த இடங்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இன்னும் நிறைய மாவட்டங்கள் நம்ம விடுமுறை பற்றி பார்க்க முடியும். பாருங்கள், இன்றைக்கி மார்னிங்கில் இன்னைக்கு காலை நேரங்களில் நம்ம நிறைய மாவட்டங்கள் விடுமுறை பார்த்தோம். அதே போல் நாளை காலை நேரங்களிலும் நிறைய மாவட்டங்கள் விடுமுறை பார்க்கணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்கள் மாவட்டத்தின் பேர்களை நீங்கள் தெரியப்படுத்துங்க. கனமழை நமக்கு ரொம்பவே தீவிரம். சேலம், கரூர், நாமக்கல்ல மழை வருமா ப்ரோன்னு கேட்டிருக்காங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த ஐந்து மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக சில இடங்களில் மிதமான மழை கிடைக்கும். சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் மிதமான மழை பொழிவு. ஏதேனும் ஒரு சில இடங்களில் அவ்வப்போது கனமழைங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கும் மழை பொழிவுகள். அதில் நமக்கு குறைஞ்சபட்சம் மிதமான மழையாவது ஒரு மாவட்டத்தில் பதிவாகாமல் இருக்காது. கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் பதிவாகிறோம். அதிகபட்சமாக மிக கனமழை முதல் அதிக கனமழை எங்கெல்லாம் வருங்கிற தகவலையும் நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். மதுரை மாவட்டங்கள் மதுரை மாவட்டங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் ரொம்ப கவனமாக இருங்க. கொடைக்கானல் பகுதிகள், அப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். திருநெல்வேலி மாவட்ட மக்கள் ஏற்கனவே நமக்கு வெள்ளம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் மறுபடியும் வெள்ளம் வருமானு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக மறுபடியும் இந்த மிக கனமழை திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியில் காத்துக்கிட்டு இருக்கு. நாளை மற்றும் நாளை மறுநாளில் உங்களுக்கு பலத்த மழை பொழிவு உறுதியாக நம்ம தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம்.